இப்போ நான் வந்து ஒருத்தரை கொலை பண்ணுற மாதிரி கனவு கொண்டுட்டேன், அல்லது அவங்களுடைய மனைவியோடையோ இல்லைனா அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுடைய தவறாக ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி ப கனவு கொண்டுட்டேன், இல்லை அவருக்கு விரோதமாக நான் ஏதாச்சும் கனவு கண்டுட்டேன்னா அடுத்த நாள் வந்து பா பழம் பால் இதெல்லாம் தட்டோட எடுத்துகிட்டு போயிட்டு அவங்கள்ட்ட நான் வந்து சரண்டர் ஆகுறது, மன்னிப்பு கேட்கறதுன்ற ஒரு ப நடைமுறை இருக்கான். காரணம் என்னென்னா, நான் சிந்திக்காமல் அந்த விஷயங்கள் என் மனசுக்குள்ளே வராது இல்லைங்களா. நான் நான் அதை பற்றி யோசிக்காமல் அவங்க வீட்டில் இருக்கவங்களை யாராச்சும் பார்த்து வேறு சிந்தனைகள் போகாமையோ, அல்ல அவனை நான் ஜாவடிக்கணும், அவனை காலி பண்ணணும் ஆளை அப்படின்னு சொல்லி சிந்திக்காமையோ நான் அவனை கொலை பண்ணுற மாதிரி சிந்தனைகள் வராது. அப்படிங்கிறதுனால என்ன செய்கிறாங்கன்னா, ஏதோ என்ன மனசுக்குள்ள ஒரு ஆழத்தில் ஏதோ ஒரு அது மாதிரி சிந்தனை இருந்ததுனால தான் நான் இப்படி ஆயிட்டேன், என்னை வந்து மன்னிச்சுக்க, நான் அது மாதிரி சிந்தனைகள் எனக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி மன்னிப்பு கேட்கக்கூடிய பாரம்பரியம் ஆதி காலத்தில் பழம் பழங்குடியினர்கிட்ட அது இருந்துச்சான், நம்மள்ட்ட அது இல்லை, பழங்குடியினர்கிட்ட இருக்குன்ற மாதிரி நான் சின்ன வயசில் படித்த ஞாபகம் இருக்குது. அப்போ என்னன்னா, இன்று நாம் என்ன நினைக்கிறோமோ அதனுடைய தொடர்ச்சி வரலாம். அப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஆளுகளை அடித்து சாவடிக்கிறது இது மாதிரிலாம் கனவு வரும். இதுவும் வந்து அதனுடைய காரணம் தான். அந்த ஆள் நம்மளை ஏதாச்சும் செஞ்சு வச்சிருப்பாரு, அந்த அப்பா உன்னை காலி பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லி சிந்திப்போம் இல்லைங்களா. அந்த சிந்தனைகள் நம்மளுக்கு வேற வேற மாதிரி. அப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாட்டு வண்டியில் போவோம், மாட்டு வண்டி ரெக்கையை கட்டிட்டு பறக்கும், திடீர்னு பஸ்ஸுலேருந்து இறங்குவோம், இப்படின்னா ஒரு அன் லிங்க் இல்லாத ஒரு வரும், அந்த ஆளை பார்த்து அந்த ஆளை அடிப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு சீன் வரும்போது நம்ம அங்கே ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ அந்த பாம்பு விஷ ஜந்துக்கள் வருதுன்னா அன்னைக்கு நம்ம பாம்பை பற்றி நினச்சிருப்போம். First point.
ம்.
நம்ம வீட்டை சுற்றி எங்கேயாச்சும் ஒரு இடத்துல நீங்கள் அடிக்கடி பார்த்தீங்கன்னா என்னைக்காச்சும் பாம்பை பற்றி நினச்சாலோ பாம்பு கனவு கண்டாலோ பாம்பை பற்றி யோசிச்சாலோ அன்றைக்கி நம்ம ரெண்டு இடத்துல மூணு இடத்துல பாம்பை பார்க்க வேண்டிய சூழல்கள் ஏற்படலாம்.